ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் ஸ்டைலான லுக்கில் பாஜக சென்னையில் உள்ள பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்திற்கு புறப்பட்டிருக்காரு. புறப்பட்டு அந்த இடத்திற்கு வந்திருக்காரு. அங்க பாஜக தொண்டர்கள் அமோக வரவேற்பு கொடுத்திருக்காங்க. முக்கியமா பாஜக தலைவர் மட்டுமல்லாமல் பல முக்கிய தலைவர்களும் கமலாலயத்திற்கு வந்திருக்காங்க. முக்கியமா பாஜகவுடைய தேசிய செயலாளர் திரு BL Santhosh அவர்கள் வந்து நேற்று தமிழகத்திற்கு வந்திருந்தாங்க. முக்கியமா பாஜகவோட தேர்தல் வெற்றி கணிப்புகள், அதாவது பாஜக வந்து எந்தெந்த தொகுதியில நின்றதுன்னா வெற்றி வாய்ப்பு அமோகமாக இருக்கும், எந்தெந்த தொகுதியில பாஜகவுக்கு செல்வாக்கு கம்மி, செல்வாக்கு அதிகம் அப்படின்னு ஆய்வு செய்வதற்காகவும், அது மட்டும் இல்லாம பாஜகவில் புதிதாக பல பொறுப்பாளர்கள் மற்றும் மாநில லெவல் தலைவர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்கள், அப்புறம் ஒன்றிய தலைவர்கள் என பல முக்கிய தலைவர்கள் என்று இப்போ வந்து புதிய போஸ்டிங் வந்து போட்டிருக்காங்க. அப்படி புதிதாக நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள் எல்லாம் அழைத்து ஒரு மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பாஜக கட்சி ஒவ்வொரு பகுதியிலும் எப்படி வளர வேண்டும், என்னென்ன செய்ய வேண்டும் அப்படின்னு புதிய நிர்வாகிகளுக்கு அறிவுரை வழங்க இந்த மீட்டிங் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமா கூட்டணி கட்சிகள், அதாவது ஏடிஎம்கே மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே வந்து கமலாலயத்திற்கு வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஏடிஎம்கே தவிர்த்து திரு GK Vasan மற்றும் டிடிவி தினகரன் இது போன்ற முக்கிய தலைவர்களும் கமலாலயத்தில் இந்த மீட்டிங்ல பங்கேற்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம். முக்கியமா திரு OPS அவர்களை வந்து மீண்டும் நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியில அழைத்து வருவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் இன்று செய்யப்படும். முக்கியமா OPS அவர்களுக்குமே இந்த மீட்டிங்ல பங்கேற்பதற்காக அழைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கும் சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா OPS அவர்கள் வந்து தொடர்ந்து பாஜகவில் நாங்க கான்டாக்ட் பண்ணோம், யாரையுமே கான்டாக்ட் பண்ண முடியல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாரு. முக்கியமா அவருடைய மொபைல்ல வந்து ஆதாரத்தையுமே அவர் காட்டியிருந்தாரு. இந்த நிலையில பாஜகவினர் வந்து OPS அவர்களை சமாதானப்படுத்தி தேசிய ஜனநாயக கூட்டணியில அழைத்து வருவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும். இது எல்லாத்தையுமே கருத்தில் கொண்டு திரு BL Santhosh அவர்கள் வந்து தமிழகத்திற்கு வந்து இந்த மீட்டிங்கை வந்து சிறப்பாக நடத்திட்டு இருக்காரு. முக்கியமா பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு கமலாலயத்திற்கு வந்தது அங்க உள்ள தொண்டர்களை மகிழ்ச்சியிலும் உற்சாகத்திலும் ஆழ்த்தியுள்ளது. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.